வணக்கம். இன்றைய மாலை வானிலை அறிக்கை நிகழ்நேர தகவல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்போது வங்கக்கடலில் நீடித்து வரும் அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுகிறது. இதன் காரணமாக தமிழகத்திற்கு மழை வாய்ப்பு இல்லை என்றாலும் வரும் 24ஆம் தேதி முதல் மீண்டும் மழையானது பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த நிகழ்வானது வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து மீண்டும் 22, 23, 24, 25 தேதி வாக்கில் திரும்பி தமிழகத்தை நோக்கி நகரப்போகிறது. இதன் காரணமாகத்தான் மீண்டும் நம் தமிழகத்திற்கு மழை எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு 25ஆம் தேதி வாக்கில் இந்த நிகழ்வானது திரும்பி வரும் பட்சத்தில் எந்த இடத்துல கரை கிடக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது தீவிர நிகழ்வெல்லாம் வராது, ஒரு தாழ்வு பகுதியாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறினாலும் திரும்பி வரும்போது செயலிழந்து தான் வரும். இது தாழ்வு பகுதியாக வந்து டெல்டாவிலிருந்து வட தமிழகத்தை நோக்கி தான் நகரப்போகிறது. இதன் காரணமாக மீண்டும் 25ஆம் தேதி கடலோர மாவட்டங்களில், அதாவது டெல்டா முதல் வட மாவட்டங்கள் ஒரு நல்ல மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது கரை கடந்தாலும் ஒரு காற்று சுழற்சியாகவோ ஒரு தாழ்வு பகுதியாகத்தான் கரை நோக்கி வரப்போகிறது. பார்க்கலாம். அதாவது இப்போது சொல்கிறது வந்து தற்போதைய நிகழ்வு படி தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் வேறு எதுவும் மாற்றங்கள் தீவிரமாக வருகிறது என்பதை அப்போது பார்க்கலாம். தற்போதைய இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படவில்லை. இருந்தாலும் அது மாறுகிறது அல்லவா, அதுபோன்று வேறு எதுவும் மாற்றங்கள் வருமா என்பதை பார்க்கலாம். இந்த நிகழ்வு முடிந்து, அதாவது 25ஆம் தேதி வாக்கில் முடிந்த பின்பு மீண்டும் ஒரு நிகழ்வானது, அதாவது புது வருட பிறப்பு, அதாவது நியூ இயர் அன்று 31, 1, 2 ஆகிய தேதிகளில் ஒரு இலங்கைக்கு தெற்கே ஒரு நிகழ்வானது ஒரு தாழ்வு பகுதியாகவோ ஒரு சுழற்சியாகவோ வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி வரும் பட்சத்தில் தென் தமிழகத்திற்கு ஒரு நல்ல மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது தென் கடலோர மாவட்டங்கள் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழை இருக்கும் என்று கேட்டிங்கன்னா அப்போதைக்கு, அதாவது தற்போதைய நிகழ்வுபடி வாய்ப்பு மிக குறைவு. அது வரும் பட்சத்தில் 1ஆம் தேதி வாக்கில் மீண்டும் தென் கடலோர மாவட்டங்கள் ஆங்காங்கே ஒரு லேசான மிதமான மழை, ஒரு சில கனமழை எதிர்பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா வடகிழக்கு பருவமழை இறுதி கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். டிசம்பர் முடிந்தாலே ஜனவரி வந்துட்டாலே அடுத்து பனிப்பொழிவின் தீவிரமானது அதிகரிக்க தொடங்கிவிடும். எந்த ஒரு நிகழ்வானும் வடக்கு நோக்கி செல்லாது, தெற்கு நோக்கி தான் செல்லும். அதாவது இந்திய பெருங்கடல் வழிதான், குமரி கடல் வழியாக தான் செல்லும். வடக்கு நோக்கி செல்வது என்பது அரிது. அப்படி சென்றாலும் இலங்கை, வட இலங்கை, தென் தமிழ்நாடு டெல்டாவை நோக்கி தான் நகரும். அதற்கு மேலே போக வாய்ப்பு இல்லை. பார்க்கலாம் அந்த நிகழ்வானது எதை நோக்கி வரப்போகிறது என்று.
தற்போது பார்த்தீங்கன்னா மழையானது தமிழகத்தில் இருகாற்று இணைவு ஏற்படும் இடத்தில் ஒரு இடிமழையாக இருக்கக்கூடும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே லேசான மிதமான மழை, ஒரு சில இடங்களில் இடிமழையுடன் கூடிய பலத்த மழை பெய்துவிட்டு நகர்ந்துவிடும். தொடர்ந்து ஒரே இடத்தில் கொட்டி கொண்டே இருக்காது மழையின் தீவிரமானது. இது வந்து அதாவது அரபிக்கடலிலிருந்து ஈரப்பதமான காற்று அந்த நிகழ்வுக்கு செல்வதன் காரணமாகத்தான் ஆங்காங்கே இடிமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. வேற ஒன்றும் நேரடியாக இல்லை, அதாவது நேரடியான மழை இல்லை எந்த ஒரு இதுவும். வெப்பச்சலன மழை பெய்யும் அல்லவா, அது போன்றுதான் மழை பெய்யும் இடிமழையாக. அது ஆங்காங்கே மழை பெய்யும். ஒரே அதாவது ஒரு மாவட்டம் முழுவதும் பெய்யாது, ஒரு சில இடங்களில் மழை பெய்யும், அந்த மாதிரி தான் இருக்கும். தீவிரமான மழையானது எதிர்பார்க்கப்படும் கேட்டிங்கன்னா ஒரு நல்ல மழையாக பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுவது ஒரு 25ஆம் தேதி வாக்கில் எதிர்பார்க்கலாம். பார்க்கலாம் அது எதை நோக்கி நகர்ந்து தீவிரமாக வரப்போகிறது என்று. தற்போது நிகழ்வுபடி பார்த்தீங்கன்னா அதை 25ஆம் தேதி வாக்கில் திரும்பி வரும் பட்சத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் வரை ஆங்காங்கே ஒரு நல்ல மழை பெய்யலாம். வேறு எதுவும் மாற்றங்கள் இருந்தால் காலை வானிலை அறிக்கையில் விரிவாக பார்க்கலாம். தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்தில் அதாவது கனமழை, மிக கனமழை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டால் எந்த ஒரு நிகழ்வும் நம்ம அருகில் இல்லை. இடிமழை எதிர்பார்க்கலாம் ஒரு சில இடங்களில். தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலுமே இருக்காது, உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் இடிமழை எதிர்பார்க்கலாம். விவசாய பணிகளை தொடரலாம் அனைத்து மாவட்ட மக்களுமே. ஒரு காலை வானிலை அறிக்கையை விரிவாக தகவலை பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.